அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. நாம் இன்னைக்கு என்ன சாமான் வாங்கிட்டு வந்திருக்கோம் பார்க்கலாமா? கால் கிலோ கேரட் இன்னைக்கு 50 ரூபாவாம். கேரட்டு, பீன்ஸு, கருவேப்பிலை, மல்லி, அப்புறமா இது என்னது, வெள்ளரிக்காய். அதுக்கப்புறம் என்ன வாங்கிக்கிறோம்? பிஸ்கட்டு, தயிர். இது என்னது? இது பேரிக்காய். அதுக்கப்புறம் என்ன? கீரை. இது இந்த கீரை கட்டு 30 ரூபா. இது ஆயிலு. இது ஒரு கீரை கட்டு. அப்புறமா இந்த சோப்பு. இன்றைக்கி இவ்வளோ தான் வாங்கிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Five star சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.